சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் இருக்கு அப்படின்றத மட்டும் நாம பார்க்காம அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஸ்கூல் புக் கண்டென்ட், அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம கனெக்ஷன்ஸ் வடிவில கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம வீடியோவை புதுசா பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் இந்த connection form of current affairs everyday நோட்டிபிகேஷன்ஸ்ல உங்களுக்கு உடனே உடனே காட்டும். ஓகேங்களா? சரி வாங்க, இன்னைக்கு என்ன தகவல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்பாக நாம எவ்ரிடே பார்ப்பது வழக்கமான ஒரு விஷயம் கனெக்ஷன் current affairs. நேற்று படிச்ச விஷயம் சார்ந்து ஞாபகப்படுத்த போறோம். சோ மூன்று இமேஜஸ் இங்க கொடுக்கப்பட்டு வடகிழக்கு மாநிலம் ஒன்று ரெஃபர் பண்ணியிருக்காங்க, எலெக்ஷன்ஸ் பத்தின ஒரு விஷயம் ரெஃபர் பண்ணியிருக்காங்க, அது போக ஒரு பர்சனாலிட்டியோட போட்டோ கொடுத்திருக்காங்க. நீங்க என்ன பதிலளிக்க போறீங்க அப்படின்னா இந்த பர்சனாலிட்டியோட பெயரை மட்டும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க சிசிஏ ரவுண்டுக்கு. ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கான முதல் டாபிக் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உலகிலேயே மிகப்பெரிய காவாடா புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆற்றல் பூங்கா எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி, சூரிய ஆற்றல் தயாரிப்புடன் தொடர்புடையது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ் தான் எதற்காக வைக்கப்பட்டது? சோ இந்தியாவுல காற்று ஆற்றல் அப்படின்றது அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஏரியாவாக எது இருக்கு? தமிழ்நாட்டுல முப்பந்தல் அப்படின்ற இடம் இருக்கு, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ அது மாதிரி ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி பவர் வந்து அதிகமாக இந்தியாவுல எந்த டேம் மூலமாக பண்றாங்க? கொயானா டேம் மூலமாக பண்றாங்க, தெகிரி டேம் மூலமாகவும் பண்றாங்க. சோ அது ரெண்டையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஒரு புதுவிதமான முன்னெடுப்பு நாம எடுத்தோம். என்ன அப்படின்னா, கடலுக்குள் காற்றாலை அமைக்கும் திட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தை தேர்வு செஞ்சாங்க மத்திய அரசு அப்படின்ற விஷயத்த நம்ம படிச்சிருக்கோம். சோ அதையும் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. இப்போ இங்க என்ன முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க? உலகிலேயே மிகப்பெரிய காவாடா புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆற்றல் பூங்கா சூரிய ஆற்றல் தயாரிப்பிற்கான பூங்காவாக குஜராத்ல அமைக்க இருக்காங்க அப்படின்னு விஷயம் நம்ம படிச்சிருக்கோம். சரி, இது சார்ந்த விவரங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? சோ உலகிலேயே மிகப்பெரிய எரிசக்தி திட்டம் பார்த்தோம். சோ இதை முன்னெடுத்திருக்கிறது மத்திய அரசாங்கம். சோ அமையும் மாநிலம் குஜராத்ல ரான் ஆஃப் கட்ச் அப்படின்ற இடத்துல காவாடா அப்படின்ற கிராம பகுதியில தான் அமைக்க போறாங்க. சோ இதோடைய பரப்பளவு எழுநூத்தி இருபத்தி ஆறு ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒப்பீட்டு அளவுல சிங்கப்பூர் அளவுக்கு பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அமைவிடம் உப்பு பாலைவனத்துல தான் அமைக்க போறதா முடிவு பண்ணிருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல அமைய போகுது. ஸோ இதற்காக ஆகக்கூடிய திட்ட செலவுகள் ரெண்டு புள்ளி ரெண்டு ஆறு பில்லியன் டாலர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உற்பத்தி திறன் அப்படின்னு பார்த்தோம்னா முப்பது ஜிகாவாட் ப்ரொடியூஸ் பண்ணலாம். இந்த முப்பது ஜிகாவாட்டை வச்சு ஒன்னு புள்ளி எட்டு கோடி வீடுகளுக்கு மின்சாரம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேவா? சோ அப்போ வேலை வாய்ப்பு நாலாயிரம் தொழிலாளர்கள் பிளஸ் ஐநூறு பொறியாளர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டமாக பார்க்கப்படக்கூடியது. சோ ஏதாவது ஒரு தனியார் நிறுவனம் இந்த திட்டத்துல ஈடுபடுறாங்களா? அதானி குழுமம் ஈடுபடுறாங்க. சோ இந்த திட்டம் பணி நிறைவு காலம் ஆவதற்கு எவ்வளவு காலங்கள் கொடுத்திருக்காங்க? மூன்று வருடம் கொடுத்திருக்காங்க அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? சோ நாம இங்க என்ன படிச்சிருக்கோம்? உலகிலேயே மிகப்பெரிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டம் காவாடா எரிசக்தி பூங்கா குஜராத்ல அமைந்திருக்கு, அதை படிச்சிருக்கோம். ஓகேங்களா? சரி வாங்க இப்போ ஒரு புக் கண்டென்ட் பார்க்கலாம். இது ரிலேட்டடா உலகின் மிகப்பெரிய தனித்த சூரிய மின்சார நிலையம் எங்க அமையப்பட்டிருக்கு? தமிழ்நாட்டுல கமுதியில அமையப்பட்டிருக்கு அப்படின்றது தெரியணும். இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவுல அமையப்பட்டிருக்கு. சோ அதானி மின் திட்டமாக இது பார்க்கப்படுது. அறுநூத்தி நாற்பத்தி எட்டு மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட ஒரு திட்டமாக இது பார்க்கப்படுது. சோ எட்டாயிரத்தி ஐநூறு பணியாட்கள் வேலை செய்யறாங்க. பதினோரு மெகாவாட் டெய்லி உற்பத்தி திறன் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ நானூறு கிலோவாட் துணை மின் நிலையங்களுடன், அதாவது தமிழ்நாடுடைய டான்ஜெட்கோவோட இணைந்து செயல்படுறாங்கன்னு சொல்றாங்க. சோ இங்க இருக்கக்கூடிய அந்த சூரிய பேனல்களை ரோபோட்டிக் முறை கொண்டு தினசரியும் சுத்தப்படுத்துறாங்க அப்படின்னு விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். சோ இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய மின்சக்தி திட்டம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது அப்படின்னா ராஜஸ்தானில் நிறுவப்பட்டுள்ளது அப்படின்னு தெரியணும். சோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தேர்ட்ல கேட்கப்பட்டது, நம்ம அதையும் பார்த்தாச்சு. அடுத்து இன்னொரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கு பாருங்க. சூரிய ஒளி சக்தியை ஏன் விருப்பப்படும் பசுமை சக்தியாக தேர்வு செய்கிறோம் அப்படின்னா அது வந்து ரெனியூபிள் இன் நேச்சர், புதுப்பிக்க கூடியது, அதனாலதான் அதை விருப்பப்படும் பசுமை சக்தின்னு நம்ம சொல்றோம். சோ அதற்கப்புறம் பாருங்க இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் எக்ஸ்ரே வானியல் ஆய்வுகளுக்காக அனுப்பப்பட உள்ள விண்கலத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. சோ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் சி எக்ஸ்போசாட் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ் எல்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? இதெல்லாம் இஸ்ரோவுடைய அப்கமிங் ப்ரோக்ராமாக இருக்கு. சோ இன்சாட் த்ரீ டிஎஸ் அப்படின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பத்துல ஷெட்யூல் பண்ணி வச்சிருக்காங்க. இஸ்ரோ வந்து ஆஹ் வானிலை மாற்றம் பற்றி ஆய்வு செய்வதற்கு அனுப்பப்படக்கூடிய ஒரு செயற்கைக்கோளாக பார்க்கப்படக்கூடியது இன்சாட் த்ரீ டிஎஸ் அப்படின்றது. அது போக வெள்ளி பற்றி ஆய்வு செய்வதற்கு சுக்ராயன் அப்படின்ற ஒரு திட்டத்தை இஸ்ரோ வச்சிருக்காங்க. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் காலகட்டத்தில் தொடங்குறதாக முற்பட்டிருக்காங்க. ஓகேவா? சோ அதற்கப்புறம் சந்திராயன் நாலு அப்படின்ற திட்டத்தை நம்ம ஜப்பானோட இணைந்து செயல்படுத்த போறோம். சந்திராயன் நாலுல என்ன பண்ண போறாங்க? சந்திரன்ல இருக்கக்கூடிய மணல் துகள்களை சாம்பிளாக எடுத்து பூமிக்கு கொண்டு வந்து நம்ம ஆய்வு செய்ய போறோம் அப்படின்ற விஷயங்களை தான் இதுக்கு எய்மாக வச்சிருக்கோம். சோ நாம இங்க என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா எக்ஸ்போசாட் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ரே வானியல் ஆய்வுகளுக்கான ஒரு செயற்கைக்கோளை இஸ்ரோ வந்து திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? சரி, அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? எக்ஸ்போசாட்னா அதோடைய விரிவாக்கம் எக்ஸ்ரே போலாரிமீட்டர் சேட்டிலைட் அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டின் முதல் எக்ஸ்போசாட் லட்சிய திட்டத்தை இப்போ இஸ்ரோ அறிவிச்சிருக்காங்க. அதனால நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வானியல் பொருட்கள்ல இருந்து வரக்கூடிய எக்ஸ்ரே கதிர்வீச்சின் மூலமாக அந்த பொருட்களை பற்றி ஆய்வு செய்வதுதான் இதோடைய நோக்கமாக பார்க்கப்படுது. சோ வடிவமைப்பு குறைந்த புவிவட்ட பாதையில இந்த செயற்கைக்கோளை நிலைநிறுத்தணும் முடிவு பண்ணிருக்காங்க. ஹைட் எவ்வளவு சொல்றாங்க? அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதோடைய பணிக்காலம் ஆயுட்காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுல இரண்டு கருவிகள் இணைக்க போறாங்க. ஒன்னு எக்ஸ்ரே போலாரிமீட்டர், இன்னொன்னு எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ரோஸ்கோபி அப்படின்றது இணைக்க போறாங்க. சோ இதோடைய செயல்பாடு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, எக்ஸ்ரே மூலங்களிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த ஆற்றல் எட்டுல இருந்து முப்பது கிலோ எலக்ட்ரான் வோல்ட் அளவுக்கு அந்த ஆற்றல் வெளிப்படும். அந்த அலைவரிசை அடிப்படையில அதோடைய துருவ முனைப்பை நாங்க அளவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இஸ்ரோ வந்து என்ன பிளான் பண்ணிருக்காங்க, எக்ஸ்போசாட் அப்படின்ற சேட்டலைட்டை ஏவக்கூடிய ஒரு லட்சிய திட்டத்தை பற்றின அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நம்ம படிச்சிருக்கோம். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இப்போ விண்மீன்கள்ல இந்த எக்ஸ் கதிர்கள் இருக்கா அப்படின்னு கேட்டா நம்ம ஸ்கூல் புக்ல ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. எக்ஸ் கதிர்கள் இருக்கு, புற ஊதா கதிர்கள் இருக்கு, வெப்பத்தையும் வெளியிடும் லைட்டையும் வெளியிடும் அப்படின்ற விஷயங்களை சொல்றாங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த விண்மீன் அப்படின்றது விண்மீன் திரள்களின் அடிப்படை கட்டுறுப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? பெருவெடிப்பின் போது இந்த விண்மீன் திரள்கள் அப்படின்றது உருவாகி இருக்கலாம். ஜார்ஜ் லெமைத்ரி அப்படின்றவர் சொல்லியிருப்பார் பிக் பேங் தியரி பத்தி, அது அப்போது உருவாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாயு மற்றும் பிளாஸ்மா அப்படின்ற பொருட்கள் அதுல இருக்கலாம். ஹைட்ரஜன் வாயு நிறையவே இருக்கலாம். அது அணுக்கரு இணைவின் மூலமாக ஹீலியமாக மாறலாம். அப்போது நிறைய பெரிய ஆற்றல் அப்படின்றது வெளிப்படுத்த போகும் அப்படின்ற விஷயங்களை சொல்றாங்க. ஓகேவா? அண்டத்துல சுமார் நூறு பில்லியன் விண்மீன் திரள்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதை நாம ஸ்கூல் புக் கண்டென்ட்ல இருந்து அலைடா படிச்சுக்கிட்டாச்சு. அடுத்த விஷயம் பாருங்க, ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். இஸ்ரோவுடைய திட்டம் சார்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல கேட்கப்பட்டது. இஸ்ரோ எந்த திட்டம் மூலமாக மனிதர்களை விண்ணிற்கு அனுப்ப போறாங்க, அது குறைந்த சுற்றுவட்ட பாதையில அழைத்து செல்வது நோக்கமாக வச்சிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ககன்யான் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி வாங்க, இன்றைக்கான மூன்றாவது கேள்வியை பார்க்கலாம். இந்திய ராணுவத்தின் முதல் பெண் மருத்துவ அதிகாரியாக திகழ்பவர் யார் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. சோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ஆப்ஷன் டி கீதிகா கவுல் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்ப மேற்கூறிய ஆப்ஷன்ஸ் எல்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ பாருங்க, பிரேர்ணா தியோஸ்தலி அப்படின்னு ஓரிரு தினத்திற்கு முன்பாக தான் படிச்சோம். ஐஎன்எஸ் சென்னை அப்படின்னு சொல்லக்கூடிய போர்க்கப்பல்ல இந்திய கடற்படையில ஒரு கடற்படை அதிகாரியாக, அதுவும் பெண் அதிகாரியாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு விஷயம் நம்ம படிச்சோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஹீசா பாகல் அப்படின்றவங்க சத்தீஸ்கரை சார்ந்தவங்க. அக்னிபாத் திட்டம் அப்படின்றதை இந்தியா அறிவிச்சாங்க. சோ அந்த திட்டத்தின் வாயிலாக தேர்வு செய்யப்பட்ட முதல் பெண் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? ஹீசா பாகல் அவங்களை ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. டெலோஸ் ஃப்ளூரா அப்படின்றவங்க யாரு? அதாவது தமிழ்நாட்டில இருந்து இந்திய ராணுவத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட முதல் மேஜர் ஜெனரல் அப்படின்றவங்க இக்னேட்டியஸ் டெலோ ஃப்ளூரா. நம்ம நாகப்பட்டினம் நாகர்கோவிலை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? சோ அதையும் நாம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. இப்போ நாம இங்க என்ன படிச்சிருக்கோம்? கீதிகா கவுல் தான் இந்திய ராணுவத்தின் முதல் பெண் மருத்துவ அதிகாரி அப்படின்றத படிச்சிருக்கோம். சோ ஏன் இவங்களை பத்தி படிச்சுட்டு இருக்கோம்? இப்ப இவங்களை எங்க பணி நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உலகின் மிக உயரமான போர்க்களமாக பார்க்கப்படக்கூடிய சியாச்சின்ல பணியமர்த்தி இருக்காங்க. சோ இவங்க எந்த படைப்பிரிவை சார்ந்தவங்க? பனிச்சிறுத்தை படைப்பிரிவை சார்ந்தவங்க. சோ இவங்க இவங்க எந்த எங்க பயிற்சி பெற்றாங்க? சியாச்சின் போர் பள்ளியில பயிற்சி பெற்றாங்க. சோ பயிற்சியில என்ன மாதிரியான சவாலான விஷயங்கள்லாம் இருக்கு? அந்த உயரமான பகுதியில எப்படி பழக்கப்படுத்திக்கணும் தன்மையை அப்படின்றது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். உயிர் வாழக்கூடிய நுட்பங்கள், சிறப்பு மருத்துவ நடைமுறைகளையும் அவங்க கற்றுக்கிட்டாங்க. சோ இப்போ அங்க பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. சியாச்சின் எங்க இருக்கு? வடக்கு இமயமலையில இருக்கு. சோ இது சார்ந்து ஒரு ஸ்கூல் புக் கண்டென்ட்டை நம்ம பார்க்க போறோம். சோ என்ன பார்க்க போறோம்? சியாச்சினோட அமைவிடம் சார்ந்து அங்க இருக்கக்கூடிய சிறப்பு சார்ந்து பார்க்கிறோம். அப்போ இமயமலை வந்து பல சிகரங்களை உள்ளடக்கி இருக்கு. உலக அளவிலேயே பதினாலு சிகரங்கள் தான் ரொம்ப பெரிய சிகரம். அதுல ஒன்பது சிகரம் இமயமலையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இமயமலையில இருக்கக்கூடிய சிகரங்கள்லாம் தொடர்ச்சியாக இருக்கக்கூடியது. அதுல பனி ஆறுகளும் நிறைய உருவாகும். கங்கோத்ரி, சியாச்சின் போன்ற பனி ஆறுகள்லாம் உதயமாகுது அப்படின்றத நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? சோ அதற்கு முன்பாக உங்ககிட்ட இன்னைக்கு கேட்கப்படக்கூடிய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, நம்மளுடைய இமயமலை வந்து இளமையான மடிப்பு மலை அப்படின்னு சொல்லலாமா? சொன்னா அது சரியா இல்ல தவறா அப்படின்றத சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்து இங்க பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. சோ பெண்கள் மேம்பாட்டிற்கான துர்காபாய் தேஷ்முக் விருது பின்வரும் எந்த அமைப்பிற்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான சரியான விடை தன்னார்வ அமைப்பு அப்படின்னு தெரியணும். சோ பெண்கள் மேம்பாடு சார்ந்து ஒரு கேள்வி பார்த்தோம். சோ அதனால இந்த கேள்வி நம்ம படிச்சாச்சு. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த துர்காபாய் தேஷ்முக் இருக்காங்கல்ல, இவங்க எந்த மாநிலத்தை சார்ந்தவங்கன்னு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, இன்றைக்கான நாலாவது கேள்வி நம்ம பார்ப்பதற்கு முன்பாக என் நண்பர்கள் கிட்ட எல்லாம் ஒரு கைண்ட் ரிக்வஸ்ட், வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நம்ம வீடியோஸை சப்போர்ட் பண்ணும் விதமாக மறக்காம லைக் பண்ணிடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படின்ற உங்க ஃபீட்பேக்கை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அதற்கப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நிறைய ஷேர் பண்ணுங்க. Because இந்த வீடியோ நிறைய பேரை சென்றடையணும். அந்த ஆதரவு உங்ககிட்ட இருந்து கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட நாலாவது கேள்வியை நான் தொடங்குறேன். என்சிஆர்பியின் அறிக்கையின்படி இந்தியாவின் பாதுகாப்பான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான சரியான விடை கொல்கத்தா அப்படின்னு தெரியும். அப்ப இரண்டாம் இடம் இந்திய அளவுல பூனே, அதற்கப்புறம் ஹைதராபாத் மூன்றாம் இடம். அப்போ பாதுகாப்பில் மிக மோசமாக இருக்கக்கூடிய நகரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது டெல்லி அப்படின்ற விஷயம் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இங்க என்ன படிச்சிருக்கோம்? N C R B, National Crime Record Bureau ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவின் பாதுகாப்பான நகரம் கொல்கத்தா அப்படின்னு படிச்சிருக்கோம். ஓகேங்களா? சரி, இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாமா? மூன்றாவது ஆண்டாக கொல்கத்தா முதலிடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல பதிவான குற்றங்களின் அடிப்படையில இந்த தரவரிசை வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதுல சொல்றாங்க, ஒரு லட்சம் நபர்களுக்கு கொல்கத்தால எண்பத்தி ஆறு புள்ளி ஐந்து புலனாய்வு குற்றங்கள் தான் பதிவாச்சு.
இன்வெஸ்டிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த புலனாய்வு குற்றங்கள் தான். சோ அதுக்கப்புறம் பெண்களுக்கு எதிரான குற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு புள்ளி ஒண்ணு தான் அப்படின்னு சொல்றாங்க. இதே பூனால பார்த்தோம்னா இருநூத்தி எண்பது புள்ளி ஏழு குற்றங்கள் பதிவாகி இருக்கு. ஹைதராபாத்ல இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு குற்றங்கள் பதிவாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ ஒப்பீடு அளவில் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை விட இப்போ கம்மியாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்திய அளவுல அதிகமாக இந்த மாதிரி குற்றங்கள் பதிவாகிற அந்த தரவரிசை பத்தொன்பது நகரங்களுக்கு வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இருபது லட்சத்திற்கும் அதிகமாக மக்கள் தொகை கொண்ட நகரங்கள்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சோ தமிழ்நாட்டுடைய நிலை எப்படி, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அங்க எதுவும் பதிவாகி இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது சென்னையில ஒரு லட்சம் மக்கள் தொகைக்கு இணங்க பதினேழு புள்ளி ஒரு வழக்குகள் அப்படின்றது பதிவாகப்பட்டிருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு புள்ளி ஒன்பது வழக்குகள் பதிவாகி இருக்கு அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இங்க பாருங்க, ஒரு புக் கண்டென்ட். இங்க என்ன பார்க்க போறோம், நகரம்னா எதை சொல்லுவோம், மாநகரம்னா எதை சொல்லுவோம். பேசிக்கா மக்கள் தொகையின் அடிப்படையில சொல்லணும்னா ஐயாயிரத்திற்கும் மேலான மக்கள் இருந்தாலே அதை நகரம் சொல்லிடுவோம். ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இருந்தா தான் அந்த மாநகரம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாங்க. கிராமப்புறங்கள்ல இருந்து நகரங்களை ஈஸியாவே வேறுபடுத்திடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது மக்கள் தொகை அடிப்படையில மட்டும் நம்ம பண்ணக்கூடாது, அங்க இருக்கக்கூடிய செயல்பாடுகளின் அடிப்படையிலையும் நம்ம பண்ணணும். உற்பத்தி சார்ந்த தொழில்கள் அதிகமாக இருக்கணும், வியாபாரம் சார்ந்த தொழில்கள் அதிகமாக இருக்கணும், தொழில்சார் சேவைகள் அதிகமாக இருந்தா தான் அந்த நகரம் சொல்ல முடியும். அதே மாதிரி மாநகரம் அப்படின்னு பார்த்தோம்னா நகரத்தை விட மக்கள் தொகையில பெருசாக இருந்தாலும் பொருளாதார ரீதியான செயல்பாடுகளும் அதிகமாக அங்க இருக்கணும், போக்குவரத்து முனையங்களும் அதிகமாக இருக்கணும், பெரிய நிதி நிறுவனங்கள் இருக்கணும், நிர்வாக அலுவலகங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மில்லியன மக்கள் தொகை கடந்துட்டா அதை மில்லியன் நகரம் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப நகரம் சார்ந்து படிச்சனால நம்ம புக் கண்டென்ட்ல இது படிச்சுக்கிட்டாச்சு. அடுத்து என்ன இருக்குன்னு பாருங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல இந்த மாதிரி பெண்களுக்கு ஆபத்தான நிலை ஏற்படும் பொழுது அந்த குற்றங்களை தவிர்ப்பதற்கு வேற ஏதாவது இனிஷியேஷன் எடுத்திருக்கோமா? காவலன் எஸ்ஓஎஸ் செயலி அப்படின்றத காவல்துறை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. சோ ஆபத்து காலங்களில் மக்களின் இருப்பிடத்தை கண்டறிவதற்கு அது உதவும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுடைய ஆளுகை திறன் குறியீட்டின் அளவு எவ்வளவா? அஞ்சு புள்ளி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் அடிப்படையில ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, அதையும் நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ராணுவ தளவாட தயாரிப்பில் முன்னணி வகிக்கும் உலகின் முதல் நூறு நிறுவனங்களில் இடம்பெற்ற இந்திய நிறுவனத்தில் தவறானவை கொடுக்கப்பட்டதுல தவறானது இது. அப்ப முதல் நூறு நிறுவனங்கள் தர பட்டியல் அப்படின்றது வெளியிடப்பட்டிருக்கு. அதுல மூன்று நிறுவனங்கள் மட்டும்தான் இந்தியா அது தேர்வாகி இருக்கு. அது எது அப்படின்னா ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் இருக்காங்க, பாரத் ஹெவி எலக்ட்ரிக்ஸ் நிறுவனம் இருக்காங்க, அதுக்கப்புறம் மசகண்டாக் லிமிடெட் நிறுவனமும் இருக்காங்க. ஆண்ட்ரிக்ஸ் நிறுவனம் இல்ல அப்படின்றது தெரியும். இங்க கேட்டது தவறானவை தானே கேட்டிருக்காங்க. அப்ப ஆண்ட்ரிக்ஸ் நிறுவனம் இல்லைன்னு தெரியும். ஆண்ட்ரிக்ஸ் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல உருவாக்கப்பட்டதுதான். கொடுக்கப்பட்ட நாலுமே பொதுத்துறை நிறுவனம் தான், அரசால் நிர்வகிக்கப்படக்கூடிய நிறுவனம் தான். ஆண்ட்ரிக்ஸ் நிறுவனத்துடைய வேலை என்ன? விண்வெளித்துறையில அதிகமாக வியாபாரங்களை சாதகமான சூழ்நிலையில ஈட்டி தருவது தான் ஆண்ட்ரிக்ஸ் நிறுவனத்தோட வேலை அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? சோ அந்த நிறுவனம் இடம் பெறல, மேற்கூறிய மூன்று நிறுவனங்களும் இடம்பெற்றிருக்கு. அப்போ ராணுவ தளவாட பொருட்கள் உற்பத்தியில முதல் நூறு நிறுவனங்கள்ல மூன்று நிறுவனம் இந்திய நிறுவனம் பிடிச்சிருக்கு. அது எது எது அப்படின்றத பார்த்திருக்கோம். சரி வாங்க இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். அப்ப இந்த அறிக்கையை வெளியிட்டது யாரு? ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி மையம் தான் வெளியிட்டாங்க. ராணுவ தளவாடங்களுடைய மொத்த விற்பனை மதிப்பு அந்த நூறு நிறுவனத்தையும் சேர்த்தோம்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு பில்லியன் டாலர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டின் அடிப்படையில சொல்றாங்க. சோ இதுல நம்ம இந்திய நிறுவனம் மூன்று இடம் பிடிச்சிருக்காங்க. ஒன்னு ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் தான் நாற்பத்தி ஓராவது இடத்துல இருக்காங்க. பெல் வந்து அறுபத்தி மூன்றுலையும் எம்டிஎல் வந்து எண்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. சோ அவங்களுடைய மதிப்பும் கொடுத்திருக்காங்க. விற்பனை திறனுடைய மதிப்பு மூணு புள்ளி நாலு பில்லியன் டாலர், ஒன்னு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர், ஒரு பில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சோ இந்த மூன்று நிறுவனங்களுடைய உற்பத்தி திறனையுமே கூட்டணும்னா கூட மொத்தம் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு பில்லியன் டாலர்ல ஒரு சதவீதம் அளவுக்கு தான் இந்தியாவுடைய விற்ப விற்பனை ராணுவ தளவாடங்கள் கொள்முதல் அப்படின்றது இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஓகேவா? சோ அதிகமாக எந்த நாட்டுடைய நிறுவனங்கள் அதிகமாக விற்பனை செய்றாங்க? யுஎஸ்ஏ, சைனா போன்ற நாடுகள் செய்றாங்க. சோ ராணுவ செலவு செய்யும் நாடுகள் பட்டியலை வெளியிட்டாங்க. சோ அதுல இந்தியா வந்து நான்காம் இடம் வகிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ ஃபர்ஸ்ட் இடத்துல யுஎஸ்ஏ இருக்காங்க, ரெண்டாவது சைனா இருக்காங்க, மூன்றாவது ரஷ்யா இருக்காங்க. யுஎஸ்ஏ அவங்களுடைய ராணுவத்திற்கு எவ்வளவு செலவு பண்றாங்க ஒரு ஆண்டுக்கு? எண்ணூத்தி எழுபத்தி ஏழு பில்லியன் டாலர். சைனா இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பில்லியன் டாலர், ரஷ்யா நம்ம பக்கத்துல தான் எண்பத்தி ஆறு புள்ளி நாலு பில்லியன் டாலர், நம்ம எண்பத்தி ஒன்னு புள்ளி நாலு பில்லியன் டாலர் செலவு பண்றோம் அப்படின்றதையும் கூடுதலா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம்? ஒரு புக் கண்டென்ட். அப்போ இந்தியா வந்து இப்போ வரைக்கும் பற்றாக்குறையான நிதிநிலை அறிக்கை தான் தாக்கல் செய்யறாங்க. காரணம் என்ன? ஒரு நலம் பேணும் அரசு, வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ நிறைய நலம் பேணும் திட்டங்களுக்கு செலவழிக்கணும், அது போக பாதுகாப்பு துறைக்கும் செலவழிக்கணும். ஸோ பாதுகாப்பு துறைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல நம்ம எவ்வளவு செலவு பண்ணோம், இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல எவ்வளவு செலவு பண்ணோம் அப்படின்றது ரொம்ப அழகா நம்ம ஸ்கூல் புக்ல சொல்லியிருப்பாங்க. ராணுவ தளவாடங்கள் நவீனமயமாக்கலுக்காக ராணுவ செலவே நம்ம பல மடங்கு பட்ஜெட்டுக்காக ஒதுக்கிட்டு இருக்கோம். அது கூட நம்ம பிஸ்கல் டெபிசிட்ல இருக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the reason அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ பத்தாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலு கோடி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல செலவு பண்ணோம். இரண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி பதினோரு கோடி செலவு பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ராணுவத்திற்காக அப்ராக்சிமேஷன் நம்ம எத்தனை லட்சம் கோடி செலவு பண்ணிருக்கோம் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த விஷயம் இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம்? இந்திய வேளாண் துறை நவீனமயமாக்கலுக்காக எந்த நாட்டிற்கு கடன் உதவி வழங்கியுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ ஒரு நாட்டுடைய வேளாண்மை துறையை நவீனமயமாக்குவதற்கு இந்தியா வந்து கடன் உதவி கொடுத்திருக்காங்க. அது எந்த நாடா? ஆப்ஷன் டி கென்யா அப்படின்னு தெரியணும். அப்ப மேற்கூறிய ஆப்ஷன்ஸ் எல்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? சோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலயே பல்வேறு நாடுகளுக்கு பல்வேறு உதவிகளை நம்ம பண்ணியிருக்கோம். அப்படி பார்க்கும் பொழுது துருக்கிக்கு ஆபரேஷன் தோஸ்த் வாயிலாக அங்க நிலநடுக்கம் ஏற்பட்டது. சோ நம்ம என்டிஆர்எஃப் படைகள்லாம் போய் அங்க உதவி பண்ணாங்க. சோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். மியான்மார் மோச்சா புயல்னால அடி வாங்குச்சு மியான்மார் வந்து. சோ அப்போ ஆபரேஷன் கருணா அப்படின்னு சொல்லிட்டு நாம இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அவங்களுக்கு மருத்துவ உபகரணங்கள்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணோம். ஓகேங்களா? இலங்கை அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கோம். பினான்சியல் கிரைசிஸ்ல இருக்கும்போது அவங்களுக்கு உதவி பண்ணோம். அதற்கப்புறம் இப்போ கூட வீடு கட்டி கொடுக்கும் திட்டம் அறுபதாயிரம் வீடுகள் இந்தியா வந்து அவங்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள்ல இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு கட்டி கொடுக்கிற பிளான் பண்ணியிருந்தாங்க. சோ அதுல பத்தாயிரம் வீடுகள் இந்த வருஷம் கட்டி கொடுக்க போறாங்க. சோ இலங்கை பொறுத்த வரைக்கும் நிறையவே பண்ணிருக்கோம். ஆபரேஷன் பவன் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல போடப்பட்டது.
நம்மளுடைய பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அங்க அனுப்பணும்ல. சோ அதுக்கு பேர் தான் ஆபரேஷன் பவன். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டாச்சு. Operation Dost, operation Karuna, operation பவனை நம்ம ரிவைஸ் பண்ணிருக்கோம். சோ கென்யா அப்படின்றவங்களுக்கு தான் வேளாண்மையை நவீனப்படுத்துவதற்கு இந்தியா என்ன பண்ணிருக்காங்க, கடன் உதவி கொடுத்திருக்காங்க. சோ கடன் உதவியோட அளவு என்ன, இரண்டாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்திய அரசு முறை, இந்தியாவுக்கு யாரு அரசு முறை பயணம் மேற்கொண்டிருக்காங்க, வில்லியம் சமோய் ரூடா கென்யாவுடைய அதிபர் வந்திருக்காங்க மூன்று நாள் பயணமாக. இந்திய பிரதமரை நியூ டெல்லியில சந்திக்கிறாங்க. சோ இரண்டு நாடுகளின் ஒற்றுமை என்ன அப்படின்னா, ரெண்டு நாடுகளுமே வேளாண்மையை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரம் கொண்ட நாடுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஐந்து முக்கியமான துறைகள்ல ஒப்பந்தம் கையொப்பமிடப்பட்டிருக்கு. பாதுகாப்பு, வர்த்தகம், எரிசக்தி, எண்ம பொது உட்கட்டமைப்பு, சுகாதாரம். இந்த ஐந்து பொது பொது நிறுவனங்கள் என்ன பண்ணிருக்காங்க, ஒப்பந்தங்கள் இட்டிருக்காங்க. ஓகேவா? சோ அதற்கப்புறம் கூட்டு ஒத்துழைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு நாடுகளும் சேர்ந்து எதற்காக எதிராக இருக்காங்க உலக அளவில் அப்படின்னா பயங்கரவாதத்தை குறைப்பதற்கு இரண்டு நாடுகளுமே ஒத்துழைப்பு பண்ண போறாங்க. சோ அது போக இந்திய நாட்டின் அமைப்பினர் வந்து அங்க வந்து நிலம் எடுத்து கென்யாவுல வந்து சிறுதானியங்களை உற்பத்தி பண்ணுவதற்கு அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. சோ சிறுதானிய பயன்பாட்டை அதிகப்படுத்துவதற்கு கென்யா நம்ம கிட்ட வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் கூட சிறுதானிய ஆண்டுதான். ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம், கென்ய நாட்டை சார்ந்த ஒரு இயற்கை சுற்றுச்சூழல் ஆர்வலர் சார்ந்த ஒரு விஷயம் படிக்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுல கென்யால பச்சை வளைய இயக்கம் அப்படின்றது வாங்கரி மாத்தாய் அப்படின்றவங்க நிறுவி இருப்பாங்க. ஐம்பத்தோரு மில்லியனுக்கும் அதிகமான மரக்கன்றுகளை நட்டு நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு இரண்டாயிரத்தி நாலுல பெற்றவங்க தான் இவங்க. அப்ப கென்யா சார்ந்து படிச்சதுனால இதையும் நாம அலைடா ஞாபகம் வச்சுக்க போறோம் புக் கண்டென்ட்ல. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க இன்னொரு கேள்வியை, அதாவது பின்வருவற்றுள் எது இந்தியாவில் அதிகமானோர் செய்யும் தொழில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அக்ரிகல்ச்சர் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா ஜி டுவெண்ட்டிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம தலைமை தாங்கணும். புதிதாக இருபத்தி ஓராவது நாடாக யாரை சேர்த்தோம் அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த விஷயம், உலகின் மிகப்பெரிய செயல்பாட்டு பரிசோதனை அணுக்கரு இணைவு உலையை வெளியிட்டுள்ள நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான சரியான விடை ஜப்பான் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இப்ப மேற்கூறிய ஆப்ஷன்ஸ் எல்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? இந்த நான்கு நாடுகளையும் பாருங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். குவாட் அமைப்பு அப்படின்றது புரியும். ஓகேங்களா? நாற்கர நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த நான்கு நாடுகளும் சேர்ந்து ஆண்டுதோறும் மலபார் பயிற்சியில ஈடுபடுவாங்க. சைனாவோட எதிர்ப்பு தன்மையை நம்ம வந்து காட்டுவதற்காக இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? சோ இப்ப ஜப்பான்ல தான் அணுக்கரு இணைவு உலை, அது உலகின் மிகப்பெரிய அணுக்கரு இணைவு உலை அப்படின்றத வெளியிட்டிருக்காங்க அப்படின்றது தெரியணும். சோ இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். அந்த இயந்திரத்தோட பெயர் என்ன சொல்றாங்க, J T sixty S A அப்படின்ற இயந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அமைக்கப்பட்டுள்ள இடம் டோக்கியோல வடக்கு நாகா நகரத்துல அமைச்சிருக்காங்க. சோ நோக்கம் என்ன சொல்றாங்க, சுத்தமான மற்றும் வரம்பற்ற சக்திக்கான தேடலா தான் இது பார்க்கப்படுதுன்னு சொல்றாங்க. சோ பாரம்பரிய ஆற்றல் உற்பத்தி எப்பயுமே அணுக்கரு பிளவு வச்சுதான் நம்ம கூடங்குளத்துல கூட என்ன பண்றோம், யுரேனியத்தை வந்து பிளந்து அதுல இருந்து வரக்கூடிய எனர்ஜியை தான் நம்ம அணுக்கரு உலையில பயன்படுத்துறோம். ஸோ அணுக்கரு பிளவு தான், நியூக்ளியர் ஃபிஷன் தான் அதிகமாக பண்ணிருக்கோம், ஃபியூசன் பண்ணதே இல்லை. இதுதான் முதல் முறை உலக நாடுகள் அடிப்படையில பார்க்கும் பொழுது. ஓகேங்களா? இரண்டு அணுக்கருவை இணைப்பதன் மூலம் சூரியனின் ஆற்றல் உற்பத்தியை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பாதுகா பாதுகாப்பான மற்றும் அதிக ஆற்றல் மூலத்தையும் இது வழங்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம அணுக்கரு பிளவு அணுக்கரு இணைவு சார்ந்து நம்ம ஸ்கூல் புக்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அணுக்கரு பிளவு அப்படின்றது ஒரு கனமான அணுக்கருவை இரண்டு மற்றும் ஆஹ் இல்ல அதற்கு மேற்பட்ட லேசான அணுக்கருக்களை வச்சு பம்பார்ட் பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அணுக்கரு பிளவு. அப்ப இரண்டு லேசான அணுக்கருக்களை இணைத்து கனமான அணுக்கருக்களை உருவாக்குறது அணுக்கரு இணைவுன்னு தெரியணும். சோ அணுக்கரு பிளவுக்கு அரை வெப்பநிலை போதுமானது, அணுக்கரு இணைவுக்கு உயர் வெப்பநிலை தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்பா பீட்டா காமா கதிர் இதுல வெளிப்படும். ஆனா அணுக்கரு இணைவுல ஆல்பா கதிர் வரும், பாசிட்ரான் நியூட்ரினோக்களும் வரும்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ மனித ஜீன்களை தூண்டி மரபியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது அணுக்கரு பிளவு, வெப்பமும் ஒளியும் உமிழப்படுவது அணுக்கரு இணைவு அப்படின்றது நம்ம ஸ்கூல் புக்ல கொடுக்கப்பட்டதை நம்ம பார்த்தாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பாருங்க. ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். பின்வரும் தனிமங்களில் ஒரு அணுக்கரு உலையில் கட்டுப்பாட்டு தண்டுகள் செய்ய பயன்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ அதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னா கண்ட்ரோலிங் ராடாக கேட்மியம் தான் யூஸ் பண்றாங்க ஒவ்வொரு நியூக்ளியர் ரியாக்டர்லையும் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா ஆசியாவிலேயே மிகப்பெரிய அணுக்கரு உலை அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த விஷயம், ஆஹ் உலக பல்கலைக்கழக நிலைத்தன்மை தரவரிசை பட்டியல்ல இந்திய பல்கலைக்கழகங்களில் முதன்மை வகிக்கும் நிறுவனம் எது? அப்போ அந்த தரவரிசை பட்டியல்ல முதன்மை வகிக்கல, அதுல நம்ம இந்திய பல்கலைக்கழகங்கள் நிறைய இருக்கு, அதுல முதன்மை வகிப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. டெல்லி பல்கலைக்கழகம் அப்படின்னு தெரியணும். ஐஐடி மும்பை அதற்கப்புறம் இருக்கு, ஐஐடி சென்னை அதற்கப்புறம் இருக்கு. மெட்ராஸ் பல்கலைக்கழகம் எதற்காக வைக்கப்பட்டது அப்படின்னா இவங்க என்ஐஆர்எஃப் இன்டெக்ஸ்ல இருக்காங்க. அது போக இப்போ நாக் அக்ரிடேஷன்ஸ் அப்படின்ற தரவரிசை பட்டியல ஏ டபுள் பிளஸ் கிரேடை வந்து பெற்றாங்க. வி பி சிங் அவர்களுக்கு சிலையும் இந்த பல்கலைக்கழக வளாகத்துல திறந்து வைக்கப்பட்டது. சோ அதெல்லாம் நம்ம ரிவைஸ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? சோ அதற்கப்புறம் வேற என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த தரவரிசையை தொகுத்தது உயர்கல்வி ஆய்வாளர்களான குவாக்ரோலி சைமன்ஸ் அப்படின்றவங்களும். ஆய்வு எங்கெல்லாம் மேற்கொண்டாங்க? தொண்ணூத்தி ஐந்து நாடுகள், அதற்கப்புறம் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு நிறுவனங்கள்ல ஆஹ் ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. சோ பல்கலைக்கழகங்கள் எப்படி மதிப்பீடு செஞ்சிருக்காங்க? நிர்வாகம், சமூகம் மற்றும் சுற்றுச்சூழல் தாக்கம், உலகளாவிய சவால்களை சமாளிக்கக்கூடிய நடவடிக்கைகளை என்னெல்லாம் அந்த பல்கலைக்கழகங்கள் எடுத்தாங்க அப்படின்றத அடிப்படையா வச்சுதான் பல்கலைக்கழக தரவரிசை வெளியிட்டிருக்காங்க. சோ இந்த தரவரிசையில பார்த்தா உலக அளவுல முதலிடத்துல இருக்குது டொராண்டோ யூனிவர்சிட்டி, கலிபோர்னியா யூனிவர்சிட்டி ரெண்டாவது இடமும், மான்செஸ்டர் யூனிவர்சிட்டி மூன்றாவது இடமும் வகிக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த தரவரிசையில இந்திய பல்கலைக்கழகங்கள் எத்தனை இடம் பெற்றிருக்காங்க? ஐம்பத்தாறு பல்கலைக்கழகங்கள் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். சோ இந்த மாதிரி பல்கலைக்கழகங்கள் தரவரிசையெல்லாம் கேட்பாங்களா T N P S C? பின்வரும் நிறுவனங்களில் தேசிய நிறுவன தர கட்டமைப்பின்படி ஒட்டுமொத்த தரவரிசையில் முதலிடத்தை பிடித்த கல்வி நிறுவனமே தான் சென்னை ஐஐடி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த வருஷமும் அவங்க தான் ஃபர்ஸ்ட்.
சோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த விஷயம், சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்துக்க பார்க்கிறோம். தெலுங்கானாவின் முதல்வராக பதவியேற்க உள்ளவர் யாரு? ரேவந்த் ரெட்டி அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் இந்திய பொருளாதார வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பொறுத்த வரைக்கும் ஆறு புள்ளி நாலு சதவீதமா இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ஆறு புள்ளி நாலு சதவீதம் தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன அமைப்பு எது? எஸ் அண்ட் பி குளோபல் நிறுவனம், அமெரிக்காவை சார்ந்த ஒரு நிறுவனம் இப்ப இன்டிமேட் பண்ணிருக்காங்க. அது போக என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலகின் ஃபாஸ்டஸ்டா வளரக்கூடிய ஒரு எக்கனாமிக்கல் குரோத் கண்ட்ரியாக இந்தியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மகா பரிநிர்வான் திவாஸ் அப்படின்னா என்னன்னா, அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினம் டிசம்பர் ஆறு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இன்னைக்கு தான். சோ நாட்டின் காவல்துறையில் பெண்களின் பங்கு எவ்வளவு இருக்கா? பதினோரு புள்ளி ஏழு ஐந்து தான் இருக்கு. ஆனா முப்பத்தி மூன்று சதவீதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதற்கான வழிமுறைகளையும் ஒவ்வொரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கும் ரெகுலேஷன்ஸ் பண்ணப்பட்டு இருக்கு. உள்துறை அமைச்சகம் வந்து அதற்கான கைட்லைன்ஸையும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சோ நாம இங்க சமீபத்திய நிகழ்வுகள் சார்ந்து ஒரு சில தகவல்களை பார்த்தாச்சு. அடுத்து ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்க போறோம். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் சார்ந்த நினைவு தினம் படிச்சதுனால அவருக்கு பாரத் ரத்னா விருது எப்போ கொடுத்திருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல கொடுத்தாங்க. சரி, இவர் ஆரம்பிச்ச பத்திரிகையோட பெயர் என்ன அப்படின்றது மறக்காம நீங்க சொல்லுங்க. அடுத்து இங்க பாருங்க, தெலுங்கானா அப்படின்ற வார்த்தை வந்து எதை வந்து குறிக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருலிங்க தேசம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ அதை நம்ம பார்த்தாச்சு. அடுத்து பாருங்க, அர்மேனியாவில் நடைபெற்ற உலக குத்துச்சண்டை ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வென்றவர்களில் தவறானவர் யார் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. சோ இந்தியாவுக்கு மூன்று தங்கம் தான் கிடைச்சது. மூன்றுமே மகளிர்கள் தான் வின் பண்ணாங்க. ஒன்னு ஃபயாஸ் அப்படின்றவங்களும், இன்னொன்னு நிஷா அப்படின்றவங்களும், இன்னொன்னு அகன்ஷா அப்படின்றவங்களும் வின் பண்ணாங்க. சோ இந்த அஸ்வினி அப்படின்றவங்க வந்து பேட்மிண்டன் விளையாட்டுடன் தொடர்புடையவங்க. ஸோ அஸ்வினி மற்றும் தானிஷா அப்படின்ற ரெண்டு பேரும் இரட்டையர் பிரிவு தரவரிசை பட்டியல், உலக தரவரிசை பட்டியல் பேட்மிண்டன் போட்டியில முன்னேறி வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக இது வைக்கப்பட்டது. ஸோ மேற்கூறிய மூன்று ஆப்ஷன்ஸ்ல இருக்கவங்க தான் மூன்று தங்கங்களை வின் பண்ணவங்க இந்த உலக குத்துச்சண்டை ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ மொத்தம் பதினேழு பதக்கங்களை நம்ம வென்றிருக்கோம். ஒன்பது வெள்ளியும் ஐந்து வெண்கலத்தையும் நம்ம வென்றிருக்கோம் அப்படின்னு தெரியணும். சரி வாங்க ஒரு குயிக் ரிவிஷன் பார்த்துடலாம். எரிசக்தி ஆற்றல் பூங்கா அப்படின்றது காவாடா எரிசக்தி ஆற்றல் பூங்கா சூரிய ஆற்றல் உற்பத்தி மையமாக உலகிலேயே மிகப்பெரியதாக நாம கட்டமைக்கிறோம் அப்படின்னு விஷயம் படிச்சோம். எக்ஸ்ரே வானியல் ஆய்வுக்கான விண்கலன் எக்ஸ்போசாட்டை இஸ்ரோ வந்து கூடிய விரைவில் விண்ணிற்கு அனுப்ப இருக்காங்க. அதற்கான திட்டத்தை அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம். முதல் பெண் மருத்துவ அதிகாரியாக திகழ்பவங்க யாரு அப்படின்றத மறக்காம நீங்க சொல்லுங்க, இது உங்களுக்கான கேள்வி. பாதுகாப்பான நகரங்கள் பட்டியல்ல கொல்கத்தா முதலிடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்சிஆர்எஃப் இண்டெக்ஸ் அடிப்படையில் நம்ம பார்த்தோம். அதற்கப்புறம் ராணுவ தளவாட தயாரிப்பு பொறுத்த வரைக்கும் இந்தியா நான்காவது நாடாக இருக்கு. மூன்று பொதுத்துறை நிறுவனங்கள் நூறு நிறுவனங்கள்ல இந்திய நிறுவனம் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தோம். வேளாண் துறையை நவீனமயமாக்குவதற்காக கென்யாவுக்கு இந்தியா வந்து என்ன பண்ணிருக்காங்க, கடன் உதவி கொடுத்திருக்காங்கன்னு பார்த்தோம். அணுக்கரு இணைவு உலையை வந்து யார் வெளிப்படுத்தியிருக்கா, ஜப்பான் வெளிப்படுத்திருக்காங்கன்னு பார்த்தோம். டெல்லி பல்கலைக்கழகம் வந்து கியூஎஸ் பட்டியல் தரவரிசை பட்டியலில் இடம்பெற்ற முதன்மை பல்கலைக்கழகமாக பார்க்கப்படுது இந்திய அளவில் அப்படின்னு பார்த்தோம். இந்திய பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி நாலு சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்என்பி குளோபல் நிறுவனம் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம். குத்துச்சண்டை ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டி அர்மேனியாவில் நடைபெற்றது. மூன்று தங்கம் இந்தியாவுக்கு கிடைச்சது அப்படின்னு விஷயம் பார்த்தோம். எனக்கான தகவல் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமா வீடியோ எப்படி இருந்தது அப்படின்ற கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.